Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், வர செவ்வாய்க்கிழமை மினி ஆக்ஷன் இருக்குல்ல அபுதாபியில், ரைட். எல்லா டீமும் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ மும்பை இந்தியன்ஸை பற்றி கொஞ்சம் பேசுவோம். என்ன சார் பேச போகிறீங்க? அவங்ககிட்ட கம்மியாக தானே இருக்குது, ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம், நிறையா இருக்குது பேசுகிறதுக்கு. எல்லாத்துக்கும் மேலே நேற்று India thrashed South Africa by hundred and one runs. சூப்பரில் நூற்றி ஒரு ரனில் ச சவுத் ஆஃப்ரிக்கா. இதில் என்ன ஒரு பியூட்டினா, hardikpandya தான் மேன் ஆஃப் the match. இருபத்தெட்டு பால் ஐம்பத்தொம்போது ரன், ஆறு ஃபோர் நாலு six, strike rate of two hundred and ten. அது மட்டும் இல்லாமல் போலிங்லேயும் மில்லரை வேறு அவுட் பண்ணிட்டார் காட் பிஹைண்டு. ஸோ பர்ஃபெக்ட் டயத்தில் ஃபார்மில் இருக்கார் அவர். அது ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸு. இன்ஃபேக்ட் நேற்று விளையாண்ட டீமில் பாருங்கள், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், பும்ரா, இவங்க எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் பிளேயர் தானே. So it's very good. Mumbai Indians strategy என்னன்னா, ஃபவுண்டேஷன் சாலிடாக வச்சுட்டாங்க, கோர் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவங்ககிட்ட ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தான் இருக்குது. ஆப்ஷனுக்கு வரலன்னா கூட அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் இருபத்தஞ்சு. இப்போ ஆல்ரெடி பத்தொம்பது பிளேயர் இருக்காங்க அவங்ககிட்ட. அஞ்சு ஸ்லாட்டு பாக்கி இருக்குது, அதில் ஒன்று ஓவர்சீஸ் ஸ்லாட்டு. இந்த கோர் அப்படியே இன்னும் ஒன் ஃபேமிலி அப்படின்னு எப்போதும் அவங்களோட டேக் லைனே அதான், ஒன் ஃபேமிலியை அந்த அந்த டேக் இன்டாக்டாக வச்சுட்டாங்க. Most experience solid batting line up among all ten teams கேட்டிங்கன்னா நான் இதான் சொல்லுவேன். நிறைய பேர் சொல்லுங்க, சிஎஸ்கே உர்வில் பட்டேல் இருக்கார், ஆயுஷ் மித்ரா இருக்கார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்போதுமே செகண்ட் சீசன் தான் கஷ்டமாக இருக்கும் ஃபர்ஸ்ட் சீசனோட. ஆயு ஆயுஷ் மாத்திரையெல்லாம் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு இந்த டோ சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். அது சிஎஸ்கே வீடியோ ஒன்று நெக்ஸ்ட் வருது, அதில் பேசுவோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சாலிட் பேட்டிங் லைன் up. இப்போ கேகேஆர்லாம் பாருங்கள், ரசல் இல்லை என்ன பண்ணோம், க்ரீன் எடுக்கலாமா, லிவிங்ஸ்டன் எடுக்கலாமா, மேக்ஸ்வெல் தான் வரமாட்டேன்ட்டார, இந்த மாதிரி குளறுபடிகள் இருக்குது அவங்ககிட்ட. மும்பை இந்தியன்ட்ட ரெண்டு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் தான் இருக்குது. அவங்க போலிங் எஃப் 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 என்ன இதுன்னு கேட்பீங்க. Yeah, fast furious and fearless. Bumrah, Trent போல்ட்டுங்க, hardikpandya வர போலிங் போட்டோம். அது இல்லாமல் தீபக் சார் அண்ட் ஷார்துல் டாக்கூர் இந்த மாதிரி பிச்சுக்கெலாம் they are very useful. Speed கம்மியாக இருந்தாலும் மூவ்மெண்ட், ஏர்லி மூவ்மெண்ட் இருக்கும் தீபக் சார்து. ஷார்துல் டாக்கூர் டொமஸ்டிக்கில் பயங்கரமாக பேட்டிங்லாம் வேறு பண்ணுறாரு அவர். ஸோ இந்த அஞ்சு சாலிட் பேட்டிங் வேறு இருக்குது பாருங்கள். அண்ட் யூத் பிரிகேடை வேறு அப்படியே வச்சுருக்காங்க. They believe in youth also. அவங்க தான் யங்ஸ்டருக்கு நிறைய சான்ஸ் கொடுத்து பெரிய லெவலுக்கு கொண்டு வருது. அது hardikpandya ஆகட்டும், குணால் பாண்டியா ஆகட்டும். அவங்க வந்து ரீட்டைன் பண்ணல நமன் தீர், youth off break bowler, right arm batsman our. Ashwini Kumar left arm fast bowler. And Raj Bawa our left hand bat, right hand fast bowler. சிஎஸ்கேல இருந்தார், சான்ஸ் கிடைக்கல. அப்புறம் ரோபின் மின்ஸ், அவர் ஒரு லெக் ஸ்பின்னர். இவங்களாம் யங் யங்ஸ்டர்னு பார்த்தீங்கன்னா இவங்களாம் இருக்காங்க. சீனியர் ப்ரோ நான் சொல்லவே வேண்டாம் அவங்களுக்கு. அண்ட் ரோஹித் சர்மா ஆகட்டும், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், hardikpandya, Bumrah, they are seniors, right. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஏஜ் அவங்களுக்கு என்ன இப்போன்னா, மயங்க் மார்க்கண்டே ட்ரேட் இன் பண்ணி எடுத்துறாங்க. Is a very good spinner, leg spinner. அதே மாதிரி Sherfane Rutherford, left hand batsman, West Indies most destructive. இல்லை ரசல் ரைட் ஹேண்ட்னா இவர் லெஃப்ட் ஹேண்டு.
ரொம்ப பிரமாதமான பிளேயர், அவர் வேறு இருக்கார். ஸோ என்னை பொறுத்தவரை இவங்க லைனப்பு is very strong. யார் எடுக்க போகிறாங்க, யார் எடுக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை. பட் யாராவது யங்ஸ்டர்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அஞ்சு ஸ்லாட் ஃபில்அப் பண்ண நெட்ஸில் போலிங் போடுறதுக்கெலாம். பட் எனிவே என்னோட பிளேயிங் லெவன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். இந்த லெவன் இல்லை சார், இந்த லெவன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், பார்த்துருவோமா? எஸ், ரோஹித் சர்மா எடுத்தோன்னே எஸ் ப்ராக்கெட்டில் இம்பேக்ட் போட்டுங்க, இம்பேக்டை தான் அனுப்புவாங்க. ரயான் ரிக்கில்டன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், hardikpandya, நமன் தீர், இந்த டாப் சிக்ஸு. அப்படியே பேட்ஸ்மேன் யாராவது ஒருத்தர் நின்னா கூட எவ்வளோ ரன் வேணால் சேஸ் பண்ண முடியும். நம்பர் செவனில் will Jacks. Who's will ஜாக்ஸ்னு ஒரு வீடியோ வர போட்டேன் ரெண்டு வருஷம் முன்னாடி. என்ன சார் செவனில் தூக்கி போட்டீங்க, செவனில் விளையாடுவாரா? ஏன் விளையாட மாட்டார்? இந்த ஆஷஸில் பாருங்கள், நம்பர் எட்டில் தான் பேட்டிங் பண்ணுறாரு அவர். அவரை வந்து போலராக தான் யூஸ் பண்ணாங்க அவங்க. இப்போ ரெண்டு மேட்ச்சு தோத்துட்டாங்க இங்கிலாண்டு, பட் our number எயிட்டில் தான் விளையாண்டார். இல்லையா ரயான் ரிக்கில்டன் ஊற்றி will jack open கூட பண்ணலாம், அது அப் டு தம். பட் என்ன கேட்டிங்கன்னா Will Jacks at number seven is very good, you know apt. கூடவே number eight is Mitchell Santner, left arm spinner. Nine வந்து ஷார்துல் டாக்கூரா, தீபக் சாரா, any one can fit in. Obviously பத்து பும்ரா, லெவன் வந்து Trent Boult. Impact player Mayank Markande. Rohit Sharma batting முடிஞ்சு உட்கார வச்சுட்டு மார்க்கண்டே உள்ளே அனுப்பிச்சிருங்க. இது இல்லாமல் ரிசர்வ்ல இவங்ககிட்ட ஒரு நாலு ஃபென்டா மூணு ஃபென்டாஸ்டிக் ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்க. கார்பின் பாஷ் பார்த்துருப்பீங்களா? இப்போ டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதுக்கு அவர் ஒரு காரணம் இந்தியா கிட்ட சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ ரிசர்வ்ல கார்பின் பாஷ் ஆச்சா. அப்புறம் கசன்ஃபர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் Afghanistan player, very good player. போன சீசன் இன்ஜுரியாக இருந்தார், இந்த வாட்டி விளையாடுவார். Right hand batsman, right arm off spinner வேறு, வெரி குட் ஆல்ரவுண்டர். அப்போ முதல்ல நான் சொன்ன மாதிரி ஷெர்ஃபன், ருத்தர்ஃபோர்ட், இந்த மூணு ரிசர்வ்ல இருக்காங்க. இது எல்லாமே நாலு பேர் நான் சொல்லிட்டேன், Ryan Rickelton, Will Jacks, Mitchell Santner and Trent Boult. So bowler bowlers win tournament, they have solid bowling. ஸ்பின்னருக்கு spinner ஆச்சு, அந்த spinners can bat. Will Jacks and மூ பேஸ் பவுலர் பாருங்கள் பிளேயிங் லெவனில் ஷார்துல் தாக்கூர், பும்ரா, ட்ரெண்ட் போல்ட்டு, hardikpandya. இன்னொன்று கூட தேவைப்பட்டால் தீபக் சார் இருக்கார், இம்பாக்ட் பிளேயராக மாற்றணும்னா மாற்றிக்கலாம். ஸ்பின்னில் பாருங்கள் மிச்சல் சாட்னர், will Jacks, நமந்தீரே ஒரு நல்ல right arm off spinner, Mayank Markande இருக்கார். இவ்வளோ ஏன் திலக் வர்மாவே போலிங் போட்டார் இப்போ ஒன் டேல, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நாலஞ்சு ஓவர் என்னமோ போட்டார். ஸோ அதனால் எல்லாத்தையுமே பேக்டு மும்பை இந்தியன்ஸ். ஸோ என்ன சொல்ல வரேன், ஸ்ட்ராங் டைட்டில் கண்டெண்டர்னு சொல்ல வரேன். கப்பு ஜெயிக்கிறதுக்கு strong contender, title contender and definitely top ஃபோரில் பார்க்குறேன். கப்பு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜியில் ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். இல்லை சார் அது இது இதுன்னு நான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பத்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.